ஆக்சுவலியாக வந்து எக்ஸ்ரேஸ் எடுப்பாங்க. எக்ஸ்ரேஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்படி கை காலெலாம் உடஞ்சா ஒரு சிங்கிள் ஷாட்டில் எக்ஸ்ரே எடுப்போம் இல்லையா, அது அந்த எக்ஸ்ரே மாதிரி இல்லாமல் இது வந்து ஃப்ளூரோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். கண்டினியூஸ் எக்ஸ்ரே, கண்டினியூஸாக ஒரு அந்த எக்ஸ்ரே வந்து வந்துகிட்டே இருக்கும் த்ரூ the chest. டிஎஸ்ஏன்னு சொல்லுவோம், டிஜிட்டல் சப்ஸ்ட்ராக்ஷன் ஆஞ்சியோகிராஃபி அப்படின்னு சொல்கிறது. அதில் வந்து கரெக்டாக அந்த ஹார்ட்டில் இருக்கிற அந்த ரத்த குழாய்களை மட்டும் அந்த எக்ஸ்ரே வந்து காட்டும் ஃப்ளூரோஸ்கோப்பில். ஸோ அதில் வந்து அந்த டை வந்து அந்த ரத்த இருதயத்துக்கான ரத்த குழாய்களுக்குள்ளே எங்கெங்கெல்லாம் அந்த டை போகுது அப்படிங்கிறத வந்து ரியல் டைமில் நம்ம வந்து மானிட்டரில் பார்க்க முடியும், அதை ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த டை வந்து ரத்த குழாய்க்குள்ளே போகுது, ரத்த குழாய்களோட எண்டு வரைக்கும் போய் எல்லா பக்கம் பரவுது அப்படின்னா எந்த அடைப்பும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனால் அது வந்து ஏதோ ஒரு இடத்துல பிளாக் ஆகுது, அதுக்கு மேலே ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ரத்த குழாயில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த கொரோனரி angiogram மூலமாக எந்த இடத்துல ரத்த அடைப்பு இருக்குது, ரத்த ஓட்டம் அடைப்பு இருக்குது, எவ்வளோ தூரம் அடைச்சிருக்கு, எத்தனை இடங்கள்ல அடைச்சிருக்கு, எவ்வளோ சிவியராக அடைச்சிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி அதற்கான ட்ரீட்மெண்ட் நம்ம வந்து பண்ண முடியும். சில ஒரு சில இடங்கள் மட்டும் அடைச்சிருக்கு, ஒரு சிங்கிள் பிளாக், டபுள் பிளாக் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பலூன் போட்டு அந்த அடைப்பட்ட இடத்தை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மேற்கொண்டு அந்த இடம் மறுபடியும் சுருங்காமல் இருக்கிறதுக்காக ஸ்டென்ட் வச்சு நிரந்தரமாக ஒரு ரத்த ஓட்டம் அந்த வழியாக போகிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. அதுக்கு பேர் தான் angioplasty அப்படின்னு பேர். ஸோ இந்த angioplasty பண்ணுறதுக்கு angiogram பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது. ஸோ இந்த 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 angiogram வந்து ஹார்ட்டுக்கு மட்டும் கிடையாது, கிட்னியோட ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ரீனல் angiogram பண்ணுறாங்க. மூளையில் ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக செரிப்ரல் angiogram பண்ணுறாங்க. அதே போல் இப்போ கையிலையோ கால்லையோ எங்கேயாவது ரத்த ஓட்டம் அடைபட்டிருக்குன்னு சந்தேகப்பட்டால் அந்த ரத்த குழாய்க்கும் angiogram பண்ணலாம். ஸோ angiogram அப்படிங்கிறது ஒரு பொதுவான பேர். ரத்த குழாயே டிஃபைன் பண்ணுறது, ரத்த குழாயில் ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக பண்ணக்கூடிய டெக்னிக் தான் angiogram அப்படின்னு சொல்கிறது. இந்த angiogram இருதயத்தில் ரத்த குழாயை பார்க்குறதுனால இது வந்து கொரோனரி angiogram அப்படின்னு சொல்கிறோம். இந்த angiogram டெஸ்ட் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளோட வாழ்க்கையை வந்து மாற்றிருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து heart attack வந்து அவ்வளோதான் செத்து போயிடுவாங்க, இனிமேல் அவர் பொழைக்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்த காலமெல்லாம் போய் இன்றைக்கி வந்து heart attack வந்துச்சா அந்த கரெக்டான டைமில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு கரெக்டான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எந்த இடத்துல பிளாக் இருக்குன்னு பார்த்து அதை சரி பண்ணி எத்தனையோ பேர் வந்து மறுபடியும் பழையபடி வேலைக்கெல்லாம் திரும்பியிருக்காங்க.